வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ணாமலை விமர்சனம். பெண் காவலரிடமே செயின் பறிப்பு சம்பவம் நடக்கும் அளவிற்கு தமிழக மக்களின் பாதுகாப்பை திமுக அரசு கேள்விக்குறி ஆக்கியுள்ளது. சென்னை காவல் ஆணையர் அலுவலகத்தில் பணிபுரியும் பெண் காவலரின் செயின் பறிக்கப்பட்ட சம்பவத்தை சுட்டிக்காட்டி அண்ணாமலை விமர்சனம். தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். பொன் பெண் போலீஸ்கிட்டேயே தைரியமாக செயினை பறிக்கிறான்னா அவனுக்கு போலீஸ் மேலே பயம் இருந்தால் இந்த வேலையை செய்வானா? பெண் போலீஸே தைரியமாக வெளியில் நடமாட முடியலன்னா மற்ற பெண்களுக்கு என்ன பாதுகாப்பு இருக்குது? பெண்கள்கிட்ட இருந்து மட்டும் இல்லைங்க, ஆண்கள்கிட்ட இருந்தும் செயினை பறிக்கிறாங்க. நான்கு நாட்களுக்கு முன்னாடி கிண்டி ரயில்வே ஸ்டேஷனில் ஒரு ஆள்கிட்ட ரெண்டு பேர் நேருக்கு நேராக நின்று செயினை பறிக்க பறிச்சுக்கிட்டு போகிறாங்க. இந்த சம்பவம் நடக்கும்போது அந்த ஆள் தனியாக இல்லை, அந்த ஸ்டேஷனில் இன்னும் சில பேர் இருக்காங்க. இந்த சம்பவத்தை ஒரு நியூஸ் சேனலில் பார்த்தேன். காந்தியடிகள் என்ன சொன்னார்? ஒரு பெண் நிறைய நகைகளை போட்டுக்கிட்டு இரவில் தனியாக எந்த பாதிப்பும் இல்லாமல் சுதந்திரமாக போயிட்டு வராங்களோ அன்னைக்குத்தான் உண்மையான சுதந்திரம் அடைஞ்சதா அர்த்தம்னு சொன்னார் இல்லையா? பகலிலே தனியாக போக முடியலையே, எந்த நேரத்தில் எந்த விதத்தில் எப்படி ஆபத்து வரும்னு சொல்ல முடியலை. ஹெல்மெட் போட்டுக்கிட்டு வராங்க, அட்ரஸ் கேட்குற மாதிரி வராங்க, அப்படியே பறிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. காலையில் ஆறு மணிக்கு பால் வாங்க போகிறாங்க, அவங்கக்கிட்ட இருந்து செயினை பறிச்சுக்கிட்டு போயிடுறாங்க. தங்கத்தில் நகை வாங்குறது எவ்வளோ கஷ்டம். சிறுக சிறுக சேமித்து வச்சு நகையை வாங்குறாங்க, அதை ஒரே நிமிஷத்தில் அறுத்துக்கிட்டு போயிடுறாங்க. அந்த நகையை பறிக்கும்போது கீழே விழுந்து அடிபட்டு உயிருக்கே ஆபத்து கூட வரலாம். தண்டனைகள் கடுமையாக இருந்தால் குற்றங்கள் குறையும். செயினை பறிக்கிறவங்க யாரும் மாற்றுறதே கிடையாது, போனது போனது தான். தனியாக போகும்போது தயவு செஞ்சு யாரும் தங்க நகைகளை போட்டுக்கிட்டு போகாதீங்க. அடுத்தது, பொங்கல் பண்டிகைக்கு எழுநூற்றி இருபத்தைந்து கோடி ரூபாய்க்கு மது விற்பனை. கடந்த ஆண்டை ஒப்பிடும்போது கூடுதலாக நாற்பத்தாறு கோடி விற்பனை. அதோடு ஏன் நிறுத்திக்கிட்டாங்க? இது ரொம்ப பெருமையாகவும் மகிழ்ச்சியோடும் தெரிவிச்சுக்கிறேன்னு சொல்ல வேண்டியது தானே. ஏன்னா இது ரொம்ப பெருமைப்பட வேண்டிய விஷயம் இல்லையா? ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கோடி கணக்கில் மக்கள்கிட்ட இருந்து பணத்தை வசூலிக்கிறாங்களே, இதனால் எந்த குடும்பம் அழிஞ்சாலும் கவலை இல்லை. இவங்களுக்கு தேவை வருமானம். எதிர்கட்சியாக இருக்கிற போது மது கடைகளை மூடுவேன்னு சொல்கிறது, ஆட்சிக்கு வந்த பிறகு மது விற்பனை அதிகப்படுத்துகிறோன்றது. இந்த செயின் பறிப்பு, கொலை, கொள்ளை இதுவெல்லாம் நடக்கிறதுக்கு இந்த போதையும் ஒரு காரணம். தமிழ்நாட்டு மக்கள் இவங்கக்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபடுறாங்க. அடுத்தது, பரனூரில் ரொம்ப நாட்களாக மக்கள் போராட்டம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. போராட்டம் நடத்துகிற மக்களை சந்திக்க போவதாக போலீஸ்கிட்ட அனுமதி கேட்கிறார் திரு விஜய் அவர்கள். காவல்துறை தரப்பில் நிபந்தனைகளோடு அனுமதி கொடுக்குறாங்க. இருபதாம் தேதி மக்களை சந்திப்பதற்கு அனுமதி கொடுக்குறாங்க. மூன்று மணி நேரம் மட்டும்தான் நீங்கள் மக்களை சந்திக்கணும். நாங்கள் சொல்கிற இடத்துல தான் மக்களை சந்திக்கணும். எந்த நேரம் சொல்கிறோமோ அந்த நேரத்தில் தான் சந்திக்கணும். இப்படி பல நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கு.
போராடும் மக்கள்கிட்ட அவங்களோட குறைகளை கேட்கத்தானே திரு விஜய் அவர்கள் போகிறாரு. அதற்கு இவ்வளவு கட்டுப்பாடா? சட்டம் ஒழுங்கை காப்பாற்றத்தானே இவ்வளவு நிபந்தனை கட்டுப்பாடு எல்லாம்? காவல்துறை இவ்வளவு விழிப்புணர்வு விழிப்புணர்வோடு இருக்கிறதா? அப்படின்னா ஏன் இவ்வளவு குற்றங்கள் நடக்குது? விஜயை பார்த்து ஆளுங்கட்சி பயப்படுறாங்க. அதனால தான் அவரை சுதந்திரமாக செயல்பட விட மாட்டேங்கிறாங்க. பயத்தின் வெளிப்பாடு தான் நிபந்தனை கட்டுப்பாடு எல்லாம். நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்துக்கிட்டா யாரை பார்த்தும் எப்பொழுதும் பயப்பட வேண்டியதில்லை. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.